உங்களிடம் நீங்கள் இறையுணர்வு பெற வாழ்க்கை முறை தடையாக இருக்கிறதா என்று கேட்டால் என்ன சொல்லுவீர்கள்? ஆமாம், அப்படித்தான் இருக்கிறது என்பீர்கள். சிலர் அப்படி இருந்தாலும் நான் முயற்சிக்கிறேன் என்பார்கள். இன்னும் சிலர் அப்படி எதுவுமே இல்லை என்பார்கள். மேலும் சிலர் இந்த மாதிரி எல்லாம் ஆகும் என்றுதான் நான் யோகத்தின் பக்கமே போகவில்லை என்பார்கள். இதில் நீங்கள் எப்படி என்பதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஆராய்ந்து பார்த்தால் இறையுணர்வு பெறுவதும் வாழ்க்கை முறையும் எதிர்துருவங்கள் அல்ல.
ஆம், வாழ்க்கை முறை என்பதே இறையுணர்வு பெறுவதற்காகத்தான் என்பதே உண்மையாகவும் நோக்கமாகவும் இருந்தது. முக்கியமாக பிறப்பின் நோக்கமும் கடமையும் கூட நான் யார் என்று தனக்குள் கேள்வி கேட்டு ஆராய்ந்து தன்னையும் அறிந்து இறையையும் அறிந்து இறையுணர்வு பெறுவதுதானே. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இன்றைய வாழ்க்கைச் சூழலும் வாழ்க்கை முறையும் மாறிவிட்டது. ஒவ்வொரு மனிதருக்கும் வேறு வேறு மாதிரியான வாழ்க்கை முறைகளும் உண்டுதானே. இவையெல்லாம் இறையுணர்வு பெறுவதையே தள்ளி வைத்து விட்டது, தடையும் உருவாக்கியது.
அந்த காலத்தில் யோகத்திற்கு என்று தனிப்பட்ட விதிமுறைகள் இருந்தன. பிரம்மச்சாரியம் என்ற இளமை நோன்பு ஏற்க வேண்டும், வழக்கமான உலகியல் வாழ்க்கையையே ஒதுக்கிட வேண்டும் என்ற நிலை இருந்தது. சராசரி வாழ்க்கை வாழும் மனிதனுக்கு யோகம் வராது, கடினம், பயனில்லை, நீண்ட காலமும் ஆகும் என்ற ஒரே முடிவான தெளிவற்ற ஆராய்ச்சியற்ற நம்பிக்கையில் இறையுணர்வு பெறுவதை கைவிட்டுவிட்டனர். இதனால் இறையுணர்வு பெற வாழ்க்கை முறை தடைதான் என்ற கருத்து மேலோங்கிவிட்டது. இன்றும் அது தொடர்கிறது. ஆனால் காலம் இப்பொழுது மாறிவிட்டதே.
அந்த காலத்து கடினம் என்பது இந்த காலத்தில் சுலபம் என்றாகி பல பல நுட்பங்கள் மனிதகுல வாழ்வின் உயர்வுக்கு உதவுகிறதே. அதுபோல இந்த யோகத்திலும் வராமல் இருந்திடுமா? நிச்சயமாக இந்த இயற்கையே அதற்கு துணை செய்திருக்கும் தானே. சித்தர்கள் மனித குலத்திற்கான அடிப்படை முன்னேற்றம் கண்டுதானே உதவினார்கள். அப்படியான சித்தர்களின் வழியாகவே இப்போது இருக்கும் யோக உயர்வும் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் நாம் மறக்கலாகாது. யோக அறம் செய்வோருக்கு இல்ல அறம் செய்வோர் உதவ வேண்டும் என்பது வள்ளுவரின் குறளாகும்.
அந்நிலை மாறி இல்ல அறத்தில் இருப்போரும் யோகம் செய்யலாம் என்றபடி எளிய முறை குண்டலினி யோகம் வந்துவிட்டதே. இந்த உயர்வையும் மாற்றத்தையும் தெரிந்து கொள்ளாமல் இன்னமும் இறையுணர்வு பெற வாழ்க்கை முறை தடை என்று சொல்லலாமா? மேலும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான தகுதி, அறிவு, வளம், திறமை, உழைப்பு உள்ளது. அதைக் கொண்டு வாழ்வில் உங்கள் அளவில் உயர்ந்து நிறைவு பெற்றால் போதும். இவரைப் போல என்றோ அவரைப் போல என்றோ மாறிட வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லை. இந்த முடிவு உங்கள் வாழ்க்கை முறையை சிறப்பாக்கும் என்பது உறுதி.
உங்கள் உழைப்பு, தூக்கம், ஓய்வு, சிந்தனை, இன்பம் அளவு மீறக்கூடாது. உடல், மனம், உள்ளம் எவ்வகையிலும் சிதைந்திடாத நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். உயர்ந்த நல்ல நோக்கம் நிறைவேறும் வரையில் அற்பமான இன்பங்களை ஒதுக்கிட வேண்டும். உடற்பயிற்சி முக்கியம், காயகல்பம் மிக முக்கியம். தவம், அகத்தாய்வு, ஆராய்ச்சி தினம் தினம் அவசியம். வெளியே தேடுதலை குறைத்து உள்ளுக்குள்ளே அறிவதை சிந்தனை செய்க. மௌனமாக இறை தரும் விளக்கங்களை வேறு எங்குமே நீங்கள் பெற முடியாது, யாரும் தரவும் முடியாது. பிறந்து வந்ததின் நோக்கம் இதுவேதான். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.